Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெரினா பீச். மெரினா பீச்சுட்டு இருக்கிற மீன் மார்க்கெட்டுக்கு தாங்க போக போகிறோம். அந்த மீன் மார்க்கெட்டுக்கு உள்ளே போனால் முன்னாடிலாம் வந்து ரோட்டில் அங்கனிக்கேனா அங்கனிக்கேனா அவ்வளோ கடை போட்டிருப்பாங்க. காலையில் போகணும் வெள்ளனமாக ஞாயிற்றுக்கிழமை மீன் வாங்குறதுக்கு. நாங்கள் சாய்பாபா கோயிலில் போய் பார்த்துட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போயிட்டு மீன் மார்க்கெட்டை பார்த்தோன்னா உள்ளே போந்துட்டோம். இப்போ ரோட்டில் போட்டிருந்த கடைக்கெல்லாம் கடை கட்டி விட்டுட்டாங்க கவர்மெண்ட்டில். பெரியங்க பெரிய மார்க்கெட்டு, அவ்வளோ பெருசு. நாங்கள் அந்த கடைக்குள்ளே நிற்கும் போது மணி வந்து எட்டரை எட்டரை மணிக்கு எவ்வளோ லைட்டு, எவ்வளோ ஜெகஜோதியாக, எவ்வளோ மீன் இறாலுன்னு அவ்வளோ வந்து குவிஞ்சிட்டு இருக்கு கிடக்குங்க. வஞ்சரம் இருக்குங்கிறாங்க, வாழை இருக்குங்கிறாங்க, சாரை இருக்குது சாரை இருக்குங்கிறாங்க, வவ்வால் இருக்குங்கிறாங்க, கெளுத்திங்கிறாங்க, கெண்டைங்கிறாங்க, விராங்கிறாங்க, சுறாங்கிறாங்க, சங்கராங்கிறாங்க, நகரங்கிறாங்க. அவ்வளோ மீனுங்க, அவ்வளோ மீன் இருக்குது. அவ்வளோ பெரிய மார்க்கெட்டாகவும் இருக்குது. அவ்வளோ கடையிலேயும் மீன் இருக்குது. ஒரு சில கடைகள் மட்டும் தான் பூட்டியிருக்கு. அவங்களாம் வந்து எதுக்கு பூட்டியிருக்காங்கன்னு தெரில, கடை இல்லையா இல்லைன்னா யாரும் வாடகைக்கு வரலையான்னு தெரில. அவ்வளோ லைட்டு ஜெகஜோதியாக பகல் மாதிரி கிரிக்கெட்டு விளாட்ற இடத்துல எரியும் பாருங்க லைட்டு பகல் மாதிரி, அந்த மாதிரி போட்டு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. யார்கிட்ட போய் மீன் வாங்கினாலும் நல்லா ஃப்ரெஷ் மீனாக வச்சுருக்காங்க. அங்கே கடை போட்டிருக்கவங்க நல்லா பேசுகிறாங்க எல்லாருமே. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே பேசிட்டு ஒரு பாட்டிக்கிட்ட தாங்க போய் வாங்கினோம். பார்க்குறதுக்கே யார் பாவமாக இருக்காங்க அப்படின்னு போய் பார்த்தேன். ஒரு பாட்டி பாவமாக இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு நைட் நேரத்தில் வியாபாரம் ஓடட்டுமே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிக்கிட்ட போய் வஞ்சர மீன் மட்டும்தான் வாங்கினேன். அந்த பசங்க உடனே இறால் வாங்குங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே இறாலும் வாங்கிக்கிட்டு வஞ்சர மீனும் வாங்கிக்கிட்டு பக்கத்தில் நறுக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. ஒரு கிலோவுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கினது அப்படியே வந்து வஞ்சர மீனையும் இறாலையும் கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அப்படியே கட் பண்ணி வாங்கியாச்சுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி பாப்பா விட்டு தான் வீடியோ எடுக்க சொன்னால் அப்படியே பாப்பா வளைச்சி வளைச்சி பெரிய பாப்பா சின்ன பாப்பா அப்படியே எடுத்துகிட்டு இருந்தாங்க. எவ்வளோ பிரகாசமாக இருக்குது பாருங்கள். நம்ம மொத்தத்தில் வந்து சென்னையில் வந்து வெளியில் வர்றது வந்து நைட்டில் தான் வரணும். இந்த வெயில் இருக்குது பாருங்கள், வெயில், பொல்யூஷன், காற்று, டிராஃபிக்கு, சிக்னல் அதெல்லாம் தாண்டி வரணும்னா நம்ம நைட்டில் வந்து சென்னையில் உலாத்தணும். அப்போல்லாம் வந்து ஆறு மணி ஏழு மணி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த காலத்தில் வந்து வீட்டை விட்டு வெளில போகக்கூடாது அப்படிம்பாங்க. இப்போ வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் பத்து மணிக்கு மேலே தான் எல்லோரும் வெளியிலே இருக்காங்க. சுற்றி பார்க்க போகிறாங்க, வெளியில் போகிறாங்க. சும்மா ஒரு லைன் அப்படியே போயிட்டு வரலாம், சும்மா கொஞ்சம் தூரம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பைக்கில் கார்ல எல்லாம் அந்த மாதிரி பத்து மணிக்கு மேலே போகிறாங்க. நைட்டில் பாருங்கள் விடிய விடிய பிரியாணி கடை போடுறாங்க, புதுசாக பிரியாணி சாப்பிட்றாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கடை அது இதுன்னு இருக்குங்க. ராத்திரில் பார்த்தா சென்னை மக்கள் பெரும்பாலும் பேர் வெளியில் நைட்டில் சுற்றிட்டு இருக்காங்க. இந்த ஐ நைட்டில் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாம் பாருங்கள் நைட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு அது ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு பிரியாணியை வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஓடி போய் வீட்டில் படுத்துறாங்க. அந்த மாதிரி சென்னையில் வந்து நைட்டில் தான் எல்லாம் உலாத்திட்டு இருக்காங்க. இந்த பாருங்க ஒருத்தர் வாங்கிட்டு வேகமாக வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. என்ன வாங்கிட்டு போகிறாங்கன்னு தெரியல, எந்த மீனும் தெரில. அப்படியே வாங்கிக்கிட்டு வெளியில் வந்த பாருங்க சுத்தம் பண்ணிக்கிட்டு பார்த்தா ஒரு அம்மா கருவாடு வச்சுருக்காங்க. அதுவும் நெய் மீன் கருவாடுங்க. சுபாவுக்கு பிடிச்சலே மீன் குழம்புக்கு அப்புறம் கருவாடு. ஐயோ நெய் மீன் கருவாடு கூறு நூறுரூபான்னாங்க. பரவாயில்ல பரவாயில்ல கொடுங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டு கூறாவது கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அவங்க எடுத்து போட்டாங்க. ரெண்டு கூறு இரநூறுபாய்க்கு வாங்கிக்கிட்டு பையன் அங்கே நின்னுட்டு வாங்கம்மா வாங்கம்மான்னு கொடுக்குறது என்ன மீன் வாங்கிட்டீங்க, எறா வாங்கிட்டீங்க, அப்புறம் என்னம்மா கருவாடு? கருவாடு இருந்தால் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், வறுவல் பண்ணிக்கலாம், தொக்கு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படிங்கிற மாதிரி கருவாட்டை பற்றி அவங்களுக்கு என்னங்க தெரியும்? மீனோட கருவாடு தாங்க வேற லெவல். அப்படியே வாங்கிட்டு அவங்ககிட்ட ஒரு பாய் பாய் சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் வருவீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கருவாடை வாங்கிட்டு வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்து கருவாடை கொண்டு வந்து பையில் வச்சுட்டு சி வண்டி சீட்டுக்குள்ளே வச்சாச்சு. இறால் மீன் சுத்தம் பண்ணலாம். அப்படியே வெளியில் வந்தாச்சு பாருங்க. மெயின் ரோடு, இந்த போர்டு இருக்குது பாருங்க, ஆப்போசிட்டில் இருக்குதுங்க இந்த சைடு. அந்த சைடு போனால் பீச். நம்ம தலைவர்கள்லாம் அயராது நாட்டுக்காக உழைச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்க இடம். இந்த பக்கத்து ஃபுல்லாக மீன் மார்க்கெட்டு தாங்க. அது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்லா கேட்டு போட்டு அகலாக ரோட்டில் கிடந்தாங்க. இப்போ அழகாக உள்ளே வச்சுட்டாங்க. ஓகே பாய்ன்னு சொல்லி வாங்கிட்டு அப்படியே ஏற்றாப்புல ரோட்டை தானே பீச் ஏரோப்ளேன் பாருங்க. நாங்கள் மண்ணில் உட்காந்துட்டு அண்ணாந்து பார்க்குறோம், சூப்பராக இருக்குது. இந்த ராஜகிரண் ஒரு படத்தில் பாட்டு போடுவார், ராத்திரியில் பாடும் பாட்டு, அந்த மாதிரி இருந்துச்சுங்க. சூப்பராக மேலே நில வெளிச்சம், ஏரோப்ளேன் போது பீச்சு காற்று, அந்த மணல். ரொம்ப நாளாச்சு ஆற்று மண்ணில் உட்காந்து. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன செய்கிறீங்க, வீட்டில் சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கவங்களாம் வீட்டில் மண் வாங்கி மாடியில் கொட்டி ஆற்று மண்ணை வாங்கி பிள்ளைங்கள கொஞ்ச நேரமாவது மண்ணில் விளையாட விடுங்க. கம்பல்சரி மண்ணில் பிள்ளைங்க விளையாண்டு தான் ஆகணும். அதில் ரோட்லேயே தெருவுலேயே விட முடியாது. அதில் மண்ணை வாங்கி வீட்டு வாசல்லையாவது மாடியிலையாவது கொட்டி சாயந்தரத்தை சத்தை விளாட விட்டு பிள்ளைங்களை பார்த்துங்க. மண்ணில் விளாட ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆற்று மண்ணில் உட்காந்து ஜாலியாக கோலம் போட்டுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு மண்ணை அப்படியே இறச்சிக்கிட்டு இருந்தாங்க பாரு. ஜெக ஜோதியாக இருக்குது பாருங்க. சென்னை அழகை ரசிக்கணும்னா பகலையில் ரசிக்க முடியாதுங்க. நைட்டில் போய் ரசித்தோம்னா அந்த லைட்டோட வெளிச்சத்துக்கு சூப்பராக இருக்கும். எந்த பக்கம் போனாலும் பல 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 பலன்னு மின்னிக்கிட்டு இருக்கும். ஒரு வழியாக அப்படியே இயற்கை காற்றை வாங்கிட்டு லட்டு அழுக ஆரம்பிச்சிருச்சு. சரி வீட்டுக்கு கிளம்பி லட்டு நான் அதுக்குள்ளே போய் காலை நனைச்சிட்டு வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு காலை நனைக்காமல் போகலாம் பீச்சிலட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே இறங்கி அப்படியே காலை நனைச்சிட்டு சுண்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கி தண்ணியும் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு ஆட்டோ புக் பண்ணுமா அப்படின்னு சொன்னோன்னே பாப்பா ஆட்டோ புக் பண்ணிச்சு. அப்படியே மெதுவாக நடந்து போன பாதை வழியாகவே கரைக்கு வந்தாச்சு. இந்த மண்ணு காற்றை விட்டுட்டு வரதுக்கு மனசே இல்லைங்க. ஆடி மாதத்தில் கூட காற்றடிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்குது. பீச்சுக்கு போனோன்னா மட்டும் கொஞ்சம் காற்று வந்துச்சு. அப்படியே வாங்கிட்டு மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. ஆட்டோவில் ஏறியாச்சு. ஆட்டோவில் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துக்கிட்டே இருந்தேன். வேடிக்கை பார்த்துட்டு எங்கள் லட்டு தூங்கி.